Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நாம கடைகளில் வாங்கக்கூடிய கலர் கலரான ஜவ்வரிசி வடகத்தை வந்து எப்படி வீட்டில் வந்து சிம்பிளாக வந்து செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த javvarisivadagam பார்த்தீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக அதே சமயம் நல்லா மொறுமொறுப்பாக இருக்குங்க. வாங்க செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரத்தில் நான் ஒரு கப் அளவு மாவு ஜவ்வரிசி வந்து ஆட் பண்ணிக்கிறேங்க. இது வந்து நூறு கிராம் அளவு இருக்குங்க. இந்த மாவு ஜவ்வரிசியை நம்ம தண்ணி விட்டு நல்லா அலசி எடுத்துக்கலாங்க. நான் வந்து மாவு ஜவ்வரிசி வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து நைலான் ஜவ்வரிசியை கூட இதே மாதிரி வந்து செய்யலாங்க. இப்போ இதை நல்லா தண்ணி விட்டு அலசி எடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ இதில் வந்து ரெண்டு கப் அளவு நான் தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கிறேங்க. எந்த கப்பில் வந்து நம்ம மாவு ஜவ்வரிசி எடுத்தோமோ அதே கப்பில் வந்து ரெண்டு கப் அளவு தண்ணி ஆட் பண்ணிட்டு ஒரு தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. பாருங்க, இப்போ ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறமா உங்களுக்கு காட்டியிருக்கேன். மாவு ஜவ்வரிசி பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக வந்து இருக்குங்க. இப்போ இந்த மாவு ஜவ்வரிசியை நாலு பாகங்களாக நம்ம வந்து பிரித்து எடுத்துக்கலாங்க. கலர் கலராக நம்ம செய்யறதுக்காக இந்த மாதிரி பிரித்து எடுக்கிறோம். நீங்கள் கலர் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து இந்த மாவு ஜவ்வரிசியே நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த வடகத்துக்கு தேவையான உப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு கால் கால் டீஸ்பூன் உப்பை ஆட் பண்ணி நல்லா கலந்து வச்சிடலாம். உங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்தாற் போல் நீங்கள் வந்து உப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு கப் மாவு ஜவ்வரிசிக்கு நம்ம ரெண்டு கப் அளவு தண்ணி விட்டு ஊற வச்சுருக்கோங்க. இதுதான் கரெக்டான அளவு. நீங்கள் அதிகமாக விட்டுட்டீங்கன்னா தண்ணியை வடிச்சிட்டு தான் நீங்கள் செய்ய வேண்டி இருக்குங்க. இப்போ நம்ம கலர் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. கொஞ்சமாக க்ரீன் ஃபுட் கலர் வந்து நான் ஆட் பண்ணிட்டேன். இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். நீங்கள் வந்து இந்த மாதிரி ஃபுட் கலர் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா வீட்லேயே எப்படி கலர் கலரான வடகம் செய்யறதுக்கான வீடியோ வந்து நான் போட்டிருக்கேங்க. அதோட லிங்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ நான் வந்து எல்லோ கலர் வந்து மிக்ஸ் பண்ணிட்டேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஆரஞ்சு ஃபுட் கலர் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. ஒயிட் கலர் வடகத்துக்காக இந்த கப்பில் இருக்கிற மாவு ஜவ்வரிசியை வந்து நான் அப்படியே வந்து எடுத்துக்க போகிறேங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பிளேட் எடுத்துக்கணுங்க. இப்போ ஒரு வளையலும் எடுத்துட்டேன். அதை வந்து இந்த மாதிரி வச்சுட்டு இதில் வந்து நம்மளோட ஜவ்வரிசியை வந்து எடுத்து இந்த மாதிரி நல்லா அழுத்தி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் வளையல் வச்சு அழுத்தி விடும்போது ஓரங்கள் வந்து நமக்கு ஸ்மூத்தாக வந்து கிடைக்குங்க. நல்லா ரவுண்ட் ஷேப்பும் நமக்கு வந்து அழகாக வந்து வந்துருங்க ஈஸியாக. அவ்வளோதான். இப்போ வந்து இந்த வளையலை வந்து எடுத்துடலாம். இப்போ இதே மாதிரி வச்சுட்டு நம்மளோட ஜவ்வரிசியை வந்து எடுத்து நல்லா அழுத்தி விட்டுடலாங்க. இந்த மாதிரி செய்யறதுனால வேலையும் நமக்கு வந்து குயிக்காக வந்து முடிஞ்சிருங்க. வடகமும் நமக்கு வந்து நல்லா ரவுண்ட் ரவுண்டாக வந்து கிடைச்சிரும். இதே மாதிரி பிளேட் ஃபுல்லாக வந்து வடகத்தை வந்து ரெடி பண்ணிட்டேங்க. இப்போ இந்த வடகத்தை வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் மெத்தட் பார்த்தீங்கன்னா ஒரு அகலமான பாத்திரத்தில் நான் தண்ணி வச்சுட்டேன். தண்ணி வந்து நல்லா கொதிக்க ஸ்டார்ட் ஆகும்போது நம்மளோட பிளேட்டை வந்து வச்சுட்டு மேலே வந்து நம்ம ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். தண்ணியோட சூடு அப்புறம் வந்து ஆவிலேயே நம்மளோட வடகம் வந்து வெந்துருங்க. ஒரு நாலு நிமிஷத்துக்கு நீங்கள் விட்டால் போதும். இந்த மாதிரி நல்லா கண்ணாடி போல் நமக்கு வடகம் வந்து வந்துருங்க. இப்போ இதை வந்து நம்ம எடுத்துடலாம்.
கத்தியோ இல்லை இந்த மாதிரி தோசை கரண்டியோ வச்சு நீங்கள் வந்து எடுத்தீங்கன்னா நல்லா ஈஸியாக வந்து எடுக்க வந்துருங்க. அவ்வளோதான், நமக்கு கண்ணாடி போல் வடகம் வந்து கிடச்சிருச்சு. இப்போ இதை வந்து ஒரு கிளாத் மேலே வந்து நான் போட்டுக்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிளேட்ஸில் வந்து நம்மளோட வடகத்தை வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா குயிக்காக வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. நெக்ஸ்ட் மெத்தட் பார்த்தீங்கன்னா இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதிக்கும் போது நம்மளோட பிளேட்டை வந்து வச்சுட்டு நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ இதையும் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம எடுக்கலாங்க. பாருங்க, நல்லா கண்ணாடி போல நம்மளோட வடகம் வந்து வெந்து வந்திருக்கு. நெக்ஸ்ட் மெத்தட் பார்த்தீங்கன்னா இட்லி பாத்திரத்தில் நம்ம இட்லி அவிப்போம் இல்லைங்களா, அதே மாதிரி தான் நான் வந்து இட்லி குழிகளை வந்து இந்த மாதிரி வடகத்தை வந்து நல்லா தேய்ச்சி விட்டுருக்கேன். இப்போ இதை க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு நாலு நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. அவ்வளோதான், இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருக்கு. வெந்த வடகம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வலுவலுன்னு இருக்குங்க. இட்லி துணியில வந்து நீங்கள் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிட்டிங்கன்னா ஈஸியாக வந்து உங்களுக்கு எடுக்க வந்துருங்க. அவ்வளோதான் பாருங்க, நல்லா ஒட்டாமல் நமக்கு வந்து சுலபமாக வந்து எடுக்க வருது. இப்போ இந்த வடகம் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளைக்கு நல்லா காயட்டுங்க. காஞ்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு காட்டுறேன். இப்போ நல்லா காய வச்சு எடுத்துட்டு வந்துட்டேங்க. பாருங்க, நல்லா கலர்ஃபுல்லாக வடகம் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்மளோட ஜவ்வரிசியும் நல்லா முத்து முத்தா நமக்கு வந்து தெரியுதுங்க. இப்போ இந்த வடகத்தை வந்து பொரிச்சு காட்டுறேன் பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா பெருசா வந்து பொரியுதுன்னு பார்க்கலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடானதுக்கு அப்புறமா வடகத்தை வந்து போடணுங்க. அவ்வளோதான் பாருங்க, நல்லா முத்து முத்தா நம்மளோட javvarisi vadagam வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இன்னொரு வடகத்தையும் நான் பொரிச்சு காட்டுறேன். அவ்வளோதான், நல்லா அருமையா இருக்குங்க பார்க்கறதுக்கே. கலர்ஃபுல்லான அதே சமயம் நல்ல மொறுமொறுப்பான இந்த javvarisivadagaத்தை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. கண்டிப்பா இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம from our nest சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.